அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இஸ்ரேல் அவ்வப்போது சில போராளிகளினுடைய தலைவர்களை குறிவைத்து தாக்குகிறது. டார்கெட்டட் கில்லிங் என்று அது ஒரு ஆயிரம் பக்கத்தில் ஒரு நூலை நான் உங்களுக்கு அடிக்கடி அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். அந்த நூலில் ஒரு அத்தியாயம் இந்த டார்கெட்டட் கில்லிங் என்று சொல்லக்கூடிய குறிவைத்து கொலை செய்வது ஏதாவது பலனை தந்திருக்கிறதா என்பது, அது இல்லை என்று பல காணொலிகளில் உங்களுக்கு நான் சொல்லிவிட்டேன். அது அந்த இஸ்ரேலிய எழுத்தாளரே நான் மேற்கோள் காட்டி சொல்லியிருக்கிறேன். இப்பொழுது இஸ்ரேலுடைய சேனல் பன்னெண்டு நோம் டிஃபோன் என்ற ஒரு இஸ்ரேலிய இராணுவ அதிகாரி, இவர் அண்மை காலம் வரைக்கும் நார்தன் இஸ்ரேலுக்கு, வடக்கு இஸ்ரேலுடைய கமாண்டராக இருந்தவர். அவரிடத்தில் ஒரு கேள்வி, ஹசன் நஸ்ருல்லாவுடைய அசாசினேஷன், ஹசன் நஸ்ருல்லாவை நாம் குறிவைத்து கொலை செய்தது ஹிஸ்புல்லாவினுடைய வேகத்தை குறைத்திருக்கிறதா, ஹசன் நஸ்ருல்லாவுடைய அசாசினேஷனால், கொலையால் நமக்கு நடந்த நன்மைகள் என்ன என்று இஸ்ரேலிய சேனல் இஸ்ரேலிய தளபதியிடம் கேட்கிறது. அதற்கு அவர் எடுத்தவுடனே பொட்டில் அறைந்தால் போல் ஒரு பதிலை சொல்கிறார், இல்லை, எந்த நன்மையும் நமக்கு இல்லை. Has not helped us in any way, எந்த வகையிலும் நமக்கு உதவி செய்யவில்லை என்று சொல்லிவிட்டு சொல்லுகிறார். ஹசன் நஸ்ருல்லா இருக்கும்போது டெல் அவிவ் எப்போதாவது ஒரு முறை தான் தாக்கப்பட்டது. ஆனால் இப்பொழுது டெல் அவிவ் தாக்கப்படாத நாளே இல்லை என்று ஆகிவிட்டது. அப்போ வடக்கு இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய நார்தர்ன் இஸ்ரேலுக்கு நாம் அங்கிருந்து வெளியேறியவர்களை கொண்டு குடியமர்த்துவது என்பது இப்போதைக்கு சாத்தியமில்லாத ஒரு வேலை என்பது இஸ்ரேலில் உள்ள அத்தனை இராணுவ அதிகாரிகளுக்கும் தெரியும். ஹசன் நஸ்ருல்லா இருக்கும்போது உன்னை அங்கிருந்து வெளியேறுபவர்களை கொண்டு வந்து நான் இங்கு குடியமர்த்த விடமாட்டேன் என்று சொன்னார். அந்த கொள்கையில் உறுதியாக நின்று இன்றளவும் சண்டையிடுகிறார்கள். நானூற்றி பதினொன்று நாட்கள் ஆகிவிட்டது. இருந்தாலும் நாம் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அப்போ ஹசன் நஸ்ருல்லா இறந்ததனால் என்ன நடந்தது என்று நாம் பார்த்தால் ஒன்றுமே நடக்கவில்லை. அடுத்தது, ஹசன் நஸ்ருல்லாவினுடைய மரணத்தால் போராளிகள் மூன்று விஷயங்களில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஒன்று, அவர்கள் அவர்களுடைய கால்களில் நிற்க முடியும் என்பதை காட்டிவிட்டார்கள். ஹசன் நஸ்ருல்லாவுக்கு பின் அவர்கள் வீரியத்துடன் யா Hassan Nasrallah we have come என்றும், இப்பொழுது உள்ள தாக்குதல்களுக்கு ஒரு பெயர் வைக்கிறார்கள். அது என்னவென்று சொன்னால், இந்த அட்டாக் ஆஃப் the mighty, பலம் உள்ளவர்களின் தாக்குதல் என்று ஒரு பெயர் வைத்து ஒரு தாக்குதல், ஹைபர் ஆபரேஷன் என்று ஒரு தாக்குதல். இந்த ரெண்டுமே ஹசன் நஸ்ருல்லா மரணத்துக்கு பின்னால் இந்த போராளிகள் கண்டுபிடித்து நமக்கு தரக்கூடிய ஒரு பெரிய அடி. அடுத்தது, அவர்கள் அவர்களுடைய கால்களில் நிற்க முடியும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ரெண்டாவதாக, நாம் அவர்களிடத்தில் நிலையாக நின்று உறுதியாக நின்று சண்டையிடுவதை பார்க்கிறோம். அதனால் அவர்கள் stands in their own feet and witnessing, we are witnessing stability. நிலையாக நின்று சண்டை போட முடியும்னு காட்டுறாங்க. நம்மகிட்ட தான் அவ்வளோ குழப்பம். இனி அடுத்தது மூன்றாவதாக ஹிஸ்புல்லாவுடைய கண்டிஷன், அதாவது அவர்களுடைய ஆயுதமாக இருக்கட்டும், ஆள்பலமாக இருக்கட்டும், எல்லாம் ரொம்ப வளர்ந்திருப்பதை என்னால் பார்க்க முடிகிறது. ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் அவர்களிடத்தில் புதிதாக சேர்ந்திருக்கிறார்கள். இது ஹசன் நஸ்ருல்லா அவனுடைய சகாதத்தை பார்த்து ஊட்டம் பெற்றவர்களும் உற்சாகம் பெற்றவர்களுமாக அவர்கள் இருக்கிறார்கள். இதனால் Hezbollah has existed more than anybody's expectation. Netanyahu என்ன சொன்னார்? மூணு வாரத்தில் வீழ்த்திடுவோம்னு சொன்னார். நாமெல்லாம் எதிர்பார்த்ததுக்கு அதிகமாக அவர்கள் நின்று விட்டார்கள். நான் உறுதியாக சொல்கிறேன். யார் சொல்கிறா? நோம் டிஃபன் என்ற முன்னாள் இஸ்ரே வடக்கு இஸ்ரேல் இராணுவத்தினுடைய கமாண்டர் சொல்கிறார். நான் உங்களுக்கு உறுதியாக சொல்கிறேன், அவர்கள் என்றென்று நிலைத்து நின்று சண்டையிடுவார்கள். அடுத்து ஹசன் நஸ்ருல்லாவினுடைய கொலை இப்பொழுது நடத்த சண்டையில் வீரியத்தை கூட்டியிருக்கிறதை தவிர வேறு எந்த நன்மையும் யாருக்கும் பயக்கவில்லை. ஆனால் பல நன்மைகளை போராளிகளுக்கு போராளிகளுக்கு தந்திருக்கிறது. இப்பொழுது நார்தன் இஸ்ரேலில் இருந்து பல குடியிருப்புகள், குறிப்பாக அண்மையில் முப்பது குடியிருப்புகள் இருந்து மக்கள் வெளியேறிவிட்டார்கள். இவர்களை வெளிந வெளிநாட்டு இராணுவ நோக்கர்களும் இராணுவத்தையும் யுத்த நடவடிக்கைகளையும் பற்றி எழுதுகின்ற எழுத்தாளர்களும் ரிஃப்யூஜிஸ் என்று அழைக்கிறார்கள். நார்தன் இஸ்ரேல் ரிஃப்யூஜிஸ், வடக்கு இஸ்ரேலின் அகதிகள். முதல் முதலாக முதல் முதலாக இல்லை, நம்ம காணொலியை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு தெரியும், அகதிகள் என்ற சொல் பாலஸ்தீன மக்களோடு நிற்கவில்லை. இப்பொழுது இஸ்ரேலிலும் அகதிகள் உண்டு. இஸ்ரேலர்கள் அகதிகளாக மூட்டை முடிச்சுகளோடு மினிமம் பொருட்களோடு வெளியேறி ஓடிக்கொண்டு இருக்கிறார்கள் என்ற சொல்லாட்சியை எல்லோரும் பயன்படுத்துகிறார்கள். தெளிவாக சொல்கிறார் நோம் திபோன், இது நமக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய அவமானம்.
அடுத்தால ஒரு கேள்வி, ஏன் நார்தன் இஸ்ரேலில் நம்ம வந்து ஒரு பாதுகாப்பு ஏற்பாடை பண்ணிவிட்டு இந்த மக்களை கொண்டு வந்து குடியமர்த்த முடியாது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்று சொன்னால், உங்களுக்கு இமாது நாலு இமாது அஞ்சு என்று ரெண்டு ஹிஸ்புல்லானுடைய படைப்பிரிவை நீங்கள் மறந்து விடுகிறீர்கள். இவை இரண்டும் நார்தன் இஸ்ரேலில் லிட்டானி ரிவரை ஆற்றை கடந்து வந்து நமது ஏரியாவிலிருந்து டெல்லவிவை நோக்கி மிசில்ஸு அடிக்கிறது. அதை நீங்கள் இன்னும் ஒன்றும் செய்ய முடியலை. முதல்ல இமாது அஞ்சு தான் இருந்தது, இப்பொழுது இமாது நாலு அதோட ஃபோர்ஸான ஒரு படையை கொண்டு வந்து அவர்கள் இறக்கி இருக்கிறார்கள். இதை நமது மீடியா பெரிய அளவில் மறைக்கிறது. அப்போ இனிமேல் நீங்கள் ஒரு சென்ஸ் ஆஃப் சேஃப்டி என்று சொல்லக்கூடிய ஒரு பாதுகாப்பு உணர்வை இந்த வடக்கு இஸ்ரேலிலிருந்து வெளியே வந்தவர்களுக்கு ஏற்படுத்தினால் மட்டும்தான் அவர்கள் வருவார்கள், நீங்கள் ஏற்படுத்த முடியாது. காரணம் என்னவென்று சொன்னால், ஹிஸ்புல்லாவினர் எந்த காரணத்தை கொண்டும் இந்த இமாது அஞ்சு இமாது நாலு இந்த ரெண்டு படைப்பிரிவையும் லித்தானி ரிவரை தாண்டி கொண்டு போக மாட்டார்கள். இன்னும் என்னெல்லாம் நாம் இழந்திருக்கிறோம் என்பதை இஸ்ரேலிய இராணுவம் மறைக்கிறது. ஒரு பிளாங்கெட் பேனை போட்டுக்கிட்டு இஸ்ரேல் ஹட்ஸ் என்ற டிஃபென்ஸ் மினிஸ்டர் நம்மிடம் பல பொய்களை சொல்கிறார். இப்பொழுதும் ஹிஸ்புல்லாவை நாம் வெற்றி பெற்று கொண்டிருக்கிறோம் என்று பொய்யை சொல்லி கொண்டிருக்கிறார். அடுத்தது, நான் ஏன் அவர் சொல்றார், நோம் டிஃபோன் சொல்றாரு, நான் ஏன் அந்த சேஃப்டிங்கிற ஒரு உணர்வை, பாதுகாப்பானது தான் வாருங்கள் என்று அந்த மக்களை நார்தன் வடக்கு இஸ்ரேலில் இருந்து போனவர்களை அழைக்க முடியாது. காரணம் என்னவென்று சொன்னால், ஒவ்வொரு குடியிருப்புக்கும் பத்தாயிரம் இராணுவ இஸ்ரேலிய இராணுவம் சுற்றி வளைத்து நிற்க வேண்டும். ஏர் டிஃபென்ஸு அது இதெல்லாம் ரொம்ப பலமாக இருக்கணும். அப்போ தான் ஓரளவுக்காவது அந்த மக்களை கன்வின்ஸ் பண்ண முடியும். ஆனால் இப்போ இருக்கிற எவனும் பிச்சை எடுத்தாலும் எடுப்பேன், இஸ்ரேலை விட்டு ஓடினாலும் ஓடுவேன், ஆனால் நாங்கள் நார்தன் இஸ்ரேலுக்கு போக மாட்டேங்கிறதுல உறுதியாக இருக்கிறார்கள். நீங்கள் இந்த குடியிருப்புகளெல்லாம் பத்தாயிரம் ட்ரூப்ஸை போடணும்னா உன்கிட்ட இப்போ ஆள் இல்லை. நார்தன் இஸ்ரேலில், நார்தன் காசால beyond all expectations, beyond all logic என்ற வார்த்தையை நமது இராணுவத்தினர் பயன்படுத்த ஆரம்பித்து விட்டார்கள். பொதுவானவர்களும் பயன்படுத்த ஆரம்பித்து விட்டார்கள். அதாவது நார்தன் காசால அவர்கள் பெறுகின்ற வெற்றி, அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஆயுதம், நம்ம கொண்டு போய் இறக்கியிருக்கக்கூடிய ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ்ஸு எந்த அளவுக்குன்னா, இந்த ஹிஸ்புல்லாவை தாக்குவதற்காக காசாவிலிருந்து, வடக்கு காசாவிலிருந்து அழைத்த அத்தனை படைப்பிரிவுகளையும் ரெண்டாக உடைத்து பாதியே கம காசாவுக்கு, வடக்கு காசாவுக்கு அனுப்பியாச்சு. ஒன்றும் புண்ணியம் இல்லை. அவங்களுடைய வெற்றி தெய்வீகமானதாக தெரிகிறது என்று பலரும் சொல்ல தொடங்கி விட்டார்கள். இந்த நிலையில் நீ காசாவையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஹிஸ்புல்லாவையும் நீ அங்கிருந்து அகற்றி விட்டு அங்கே கொண்டு வந்து குடியிருப்புகளை வைக்க முடியாது. இதெல்லாம் ஹசன் நஸ்ருல்லாக்கு பின்னாடி நடந்தது தான்.
அப்போ ஹசன் நஸ்ருல்லாவினுடைய அசாசினேஷனுக்கு பிறகு என்ன நடந்திருக்குங்கிறத அசஸ்மெண்ட் பார்த்தா, இஸ்ரேலுடைய ஹைஃபா, அக்ரி இது ரெண்டுக்கு இடையே உள்ள இடம், டெல் அவிவு, நம்மளுடைய இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி. முதல்ல ஒரு விஷயம், இதெல்லாம் இதையெல்லாம் அடித்து தகர்த்துட்டாங்க. நம்ம இராணுவத்துக்கு ஹெட் குவார்ட்டர்ஸ் கிடையாது, நாங்கள் ஊர்தியில் தான் இப்போ அவங்க இராணுவத்தினுடைய அலுவலகம்லாம் நடக்கு. நெத்தன்யாகுவை ஒரு இடத்துல அரை மணி நேரம் ஒழுங்காக இருக்க சொல்லுங்கள், அடித்து தீர்த்துருவான். நமது பிரைம் மினிஸ்டரு ஒரு இடத்துல அரை மணி நேரம் ஒழுங்காக ஒரு இடத்துல ஸ்டேபிள் ஸ்டேபிளாக இருக்க போகிறாருன்னு தெரிஞ்சால் அடிச்சிருவான். சரி, இப்போ சிசேரியாவில் நெத்தன்யாகுவனுடைய வீட்டில் குண்டு வச்சது யார்? ஏன் சின்பத்துக்கு தடை விதிக்க வேண்டும்? இதெல்லாம் எதை காட்டுகிறது என்று சொன்னால், ஹசன் நஸ்ருல்லாவினுடைய அவரை நாம் கொலை செய்ததில், நம்ம வார்த்தையில் அவரை ஷஹீதாக்கியதில் பலம் பெற்றிருக்கிறது ஹிஸ்புல்லா. எந்த அளவுக்கு பலம் பெற்றிருக்கிறது என்று சொன்னால், ஹிஸ்புல்லா is destroying Israel, இஸ்ரேலை அழித்து கொண்டு இருக்கிறார்கள். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்ற நாமெல்லாம் ஒரு பெரிய பாவத்தை செய்து விட்டோமோ, இந்த நெத்தன்யாகுவை பதவியிலிருந்து அகற்றாமல் விட்டது என்று என்ன தோன்றுகிறது என்று சொல்லியிருக்கிறார். இப்படி இவர்களுடைய டார்கெட்டட் அசாசினேஷன் இதுவரைக்கும் எப்படி உதவி செய்யவில்லை, உதவி செய்யலைங்கிறது மட்டும் இல்லை, டஸ் not help இட்ங்கிறது மட்டும் இல்லை, எதிரிகளை பலம் பெறச் செய்திருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னேன், மூணு கிலோ நூறு அடிதான் கை கொண்டு எரிய முடியும்னு இருந்தோம். இன்னைக்கு வந்து ராக்கெட்டை டெல்லவிவை மிஞ்சி உன்னுடைய அணுசக்தி இருக்கக்கூடிய இடங்கள் வரைக்கும் அந்த தாக்கக்கூடிய அளவை பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால், கழிந்த நாற்பது வருடமாக அவர்கள் தங்களை வளர்த்து கொண்டு இருக்கிறார்கள். நீ ஹசன் நஸ்ருல்லா கொன்னுட்டா எல்லாம் முடிஞ்சு போகணும்னு நினைக்கிறது பொது புத்திக்கு உள்ளதுதான். முஸ்லீம்களே நிறைய பேர் ஹசன் நஸ்ருல்லா மௌத்தானவன்னா முடிஞ்சு போச்சு எல்லாம்னு நினைச்சாங்க. அது முடியாது என்பதை இப்பொழுது இஸ்ரேலிய இராணுவ அதிகாரி சொல்லியிருக்கிறார். இணைந்திருங்கள், இது போன்ற தகவல்களை கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.